mudhal thagaval arikkai. இந்த முதல் தகவல் அறிக்கையை யார் அளிக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அதே மாதிரி இந்த முதல் தகவல் வந்து எங்கே நீங்கள் அளிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, காவல் நிலையத்தில் நேரில் போய் தான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையை திருத்தம் செய்ய முடியாது. அது எப்படி திருத்தம் செய்ய முடியும்னாக்கா, Thinaboomi நேயர்களுக்கு வணக்கம். நான் வழக்கறிஞர் மு.க. வையவன், பாண்டியர் லா அசோசியேட்ஸ். இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிற விஷயம் என்னன்னாக்கா, mudhal thagaval arikkai, FIR சொல்லுவாங்க, First Information Report அப்படின்னு சொல்லுவாங்க. அது சம்மந்தமாக தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ள அந்த பல்கலைக்கழக மாணவிக்கு ஏற்பட்ட அந்த பாலியல் ரீதியான குற்றங்கள் குறித்து பதிவு செய்யப்பட்ட FIR எப்படி வெளியில் போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சில பரபரப்பான செய்திகள் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி சில அரசியல் தலைவர்கள் அந்த முதல் தகவல் அறிக்கையில் முறையான பதிவுகள் இல்லை, சட்டப்படியான முறைப்படியான பிரிவுகளின் கீழ் பதிவு செய்யப்படலை அப்படிங்கிற விஷயங்களையும் பேசி வருகிறார்கள். ஆக இப்போ ஒரு குற்றம் அப்படின்னு வந்துட்டால் அந்த குற்றம் குறித்து பதிவு செய்யப்படக்கூடிய முதல் தகவலை எழுத்து மூலமாக பதிவு செய்வது தான் இந்த முதல் தகவல் அறிக்கை. இந்த முதல் தகவல் அறிக்கை அதனுடைய முக்கியத்துவம் என்னன்றதை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் குற்றம் குறித்து ஒரு காவல் நிலையத்திற்கு முதன் முதலாக அளிக்கப்படக்கூடிய தகவலுக்கு பேர் தான் முதல் தகவல் அறிக்கை. அந்த தகவலை எழுத்து மூலமாக பதியப்படுவாங்க, காவல் நிலையத்தில் பதிவாங்க. அதுக்கு பேர் தான் முதல் தகவல் அறிக்கை ஆவணம். இந்த முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யக்கூடிய அதிகாரி விசாரணை அதிகாரியாக அறியப்படுகிறார். அந்த விசாரணை அதிகாரி என்பவர் பதிவு செய்யப்பட்ட அந்த தகவலை திருத்தி அமைப்பதற்கு கூடாது. அதனுடைய அடிஷனல் ரிப்போர்ட்னு சொல்லக்கூடிய கூடுதல் அறிக்கை வேண்டுமானால் தயாரிக்கலாமே தவிர ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையை திருத்தம் செய்ய முடியாது. அது எப்படி திருத்தம் செய்ய முடியும்னாக்கா, உச்ச நீதிமன்ற அல்லது உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அல்லது சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ் என்று சொல்லக்கூடிய உயர்நிலை அதிகாரி அவர்களுடைய உத்தரவின் பேரில் மட்டுமே அதை திருத்தி அமைக்க முடியும். அதே போன்று இந்த முதல் தகவல் அறிக்கையை யார் அளிக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஒரு குற்றத்தில் பாதிக்கப்பட்டவர் தான் அளிக்கணும், அல்லது நேரில் பார்த்த சாட்சி தான் அளிக்கணும், அல்லது அந்த குற்றம் தொடர்பாக துல்லியமாக தகவல் அறிந்தவர் தான் அளிக்கணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாது. அதை கேள்விப்பட்டவராக இருந்தாலும் கூட போதும். அவர் கேள்விப்பட்டவர் கூட அந்த முதல் தகவலை காவல் நிலையத்தில் அளிக்கலாம். அதே மாதிரி இந்த முதல் தகவல் வந்து எங்கே நீங்கள் அளிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த குற்றம் நிகழ்ந்த அதிகார ஆளுகைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் தான் நீங்கள் அந்த தகவலை கொடுக்கணும். இப்போ நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா சில அவுட் போஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்ஸ்லாம் இருக்கும், புறக்காவல் நிலையங்கள். அங்கே வந்து நீங்கள் கொடுக்க முடியாது. அங்கே கொடுத்தாலும் அங்கே பதிவு செய்ய மாட்டாங்க. அப்படி அதை பதிவு செஞ்சாலும் அதுக்கு பேர் வந்து முதல் தகவல் அறிக்கையாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. காவல் நிலையம்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். அங்கே பதிவு செய்யப்படுறதுக்கு பேர் தான் முதல் தகவல் அறிக்கையாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி இந்த முதல் தகவல் அறிக்கையை பொறுத்த வரைக்கும் காவல் நிலையத்தில் நேரில் போய் தான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து தபால் மூலமாக கொடுக்கலாம், அஞ்சல் மூலமாக கொடுக்கலாம், மின்னஞ்சல் மூலமாக கொடுக்கலாம், அல்லது பிற சில ஊடகங்கள் வழியாகவும் அதை கொடுக்க முடியும். நேரில் வாய்ப்பு இருக்கிறவங்க நேரில் கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தபால் மூலமாகவோ மின்னஞ்சல் மூலமாகவோ அல்லது வேறு ஊடகங்கள் வாயிலாகவோ நீங்கள் கொடுக்கலாம். அதுதான் முதல் தகவல் அறிக்கை. இந்த முதல் தகவல் அறிக்கையை பொறுத்த வரைக்கும் தகவல் கொடுத்த முதல் தகவல் அளித்த அந்த நபருக்கு அந்த அறிக்கை பதிவு செய்யப்பட்ட பிறகு இலவசமாக கொடுக்கப்படணும் அப்படிங்கிறது சட்டத்தில் வந்து வழங்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமையாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி நீதிமன்றங்களில் இந்த முதல் தகவல் அறிக்கையை FIR வந்து பிரைமரி எவிடன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, முதல்நிலை சான்றாக ஏற்கிறது கிடையாது. அதே நேரத்தில் அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் குறித்து உறுதியூட்டக்கூடிய உறுதிப்படுத்தக்கூடிய சான்றாக எடுத்துக்கிறாங்க நீதிமன்றத்தில். முதல் தகவல் அறிக்கையை பெற்று அறிக்கை பதிவு செய்வதில் ஏற்படக்கூடிய காலம் தாழ்த்துதல் இருக்குல்ல, அந்த காலம் தாழ்த்துதல் வந்து நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்கக்கூடிய விளக்கமாக இருக்கும் பட்சத்தில் அதை ஏற்றுக்குருவாங்க. அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லைனாக்கா அந்த முதல் தகவல் அறிக்கையை முற்றாக நிராகரிப்பதற்கு வழிவகுக்கும் காலம் தாழ்த்துதல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சில சிறப்பு சட்டங்களின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய முதல் தகவல் அறிக்கைகள் பெரும்பாலும் பொது வெளியில் பகிரக்கூடாது. உதாரணத்திற்காக போக்சோ சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய வழக்குகள், அதுபோக விமன் ஹராஸ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய பெண்கள் வதை சட்டத்து தடுப்பு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய வழக்குகள், அதே போன்று பட்டியலின பழங்குடியின மக்கள் SC/ST atrocities act, prevents atrocities act அந்த சட்டத்தின் கீழ் பதிவு செய்யக்கூடிய வழக்குகள் போன்ற சில முக்கிய வழக்குகள் இணையத்திலேயோ அல்லது காவல் நிலையத்தை தாண்டி வேறு எந்த பொது வெளியிலும் பகிரக்கூடாது. அது ரகசியமாக பாதுகாக்கப்படும். நீதிமன்றத்திலும் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்படக்கூடிய நிலையை தாண்டி வேறு எங்கும் பொது வெளியில் அது பகிரப்படாது. இதுதான் வந்து முதல் தகவல் அறிக்கை குறித்த சில அம்சங்கள். இந்த முதல் தகவல் அறிக்கை முதல் தகவல் அளிப்பவர் கொடுக்கக்கூடிய, அது வாய்மொழியாகவும் கொடுக்கலாம், எழுத்து மூலமாக மட்டும்தான் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. வாய்மொழியாக கொடுத்து அந்த வாய்மொழியாக கொடுக்கக்கூடிய தகவலை அவர் அந்த நிலைய பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரி முறையாக பதிவு செய்கிறாரா என்று பார்த்து அதை அவரே நமக்கு படிக்க தெரியலனா அவர் படித்து சொல்ல காண்பிக்க சொல்லி அதை கேட்டு அதன் பிறகு கீழே நீங்கள் கையெழுத்து போடலாம். முதல் தகவல் அளிப்பவர் கண்டிப்பாக அந்த தகவல் பதிவு செய்யப்பட்ட பிறகு நீங்கள் அதுக்கு கையெழுத்து நீங்கள் இப்போ போடணும். கையெழுத்து போடலைன்னா அது வந்து யார் தகவல் அளித்தாங்க அப்படிங்கிற அந்த விவரங்கள் இல்லாத ஒன்றாக இருக்கும். அது இந்த மொட்டை கடுதாசின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மொட்டை கடுதாசி மாதிரி தான் இருக்கும். அதை பதிவு செய்ய மாட்டாங்க, அதை ஏற்க மாட்டாங்க. தகவல் கொடுப்பவர் தகவலை வந்து பதிவு செய்வதற்கு முன்பாக அதை கையொப்பமிட்டு அந்த தகவலை எழுத்துப்பூர்வமாக கொடுக்கணும். வாய்மொழியாக கொடுத்தா அந்த அதிகாரி எழுத்து மூலமாக பதிவு செய்யப்பட்ட பிறகு அதில் நீங்கள் கையொப்பமிட வேண்டும். அதன் பிறகு தான் அந்த அறிக்கை, அந்த தகவல் முதல் தகவல் அறிக்கையாக பதிவு செய்யப்படும். இந்த முதல் தகவல் அறிக்கை நாம் கொடுக்கக்கூடிய தகவலை அடிப்படையாக கொண்டது என்பதால் அந்த தகவல் கூடுமான வரைக்கும் அந்த குற்றம் சம்பந்தமாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் நமக்கு தெரிந்திருக்கிறதோ அதை நாம் முழுமையாக அதில் குறிப்பிடப்பட வேண்டும். குறிப்பாக குற்றம் நடந்த இடம், நாள், நேரம், அந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள், இப்படி பல விஷயங்களை, வேறு ஆயுதங்கள் ஏதேனும் பயன்படுத்தப்பட்டிருந்தால் ஆயுதங்கள், கருவிகள், இப்படி அது சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நமக்கு தெரிந்தவரை அதை தகவலாக நாம் வழங்க வேண்டும். இந்த தகவலின் அடிப்படையில் பதிவு செய்யப்படுவது முதல் தகவல் அறிக்கை. இந்த முதல் தகவல் அறிக்கை என்பது குற்ற புலனாய்வினுடைய, ஒரு குற்ற நிகழ்வின் குற்ற புலனாய்வினுடைய முதல் தொடக்கம். இதில் இருந்து தான் அது அந்த குற்றம் தொடர்பாக புலனாய்வை தொடங்குவாங்க. அப்படிங்கிற அடிப்படையில் எவ்வளவு தகவல் நமக்கு கிடைக்குமோ அந்த தகவல் முழுமையாக நாம் அவங்களுக்கு கொடுக்கணும். அவ்வளோதான். இந்த முதல் தகவல் அறிக்கை குறித்து கூடுதலாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேள்வி கேளுங்க, உரிய விளக்கத்தை தருகிறேன். நன்றி.